நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செல்ல பிள்ளை, தங்கப்பிள்ளை சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் பிறந்த நாள் அன்று சண்முக பாண்டியன் அவர்களை ரசிகர்களை சந்திப்பார்கள். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை எப்படி மக்கள் சந்தித்தார்களோ அதுபோல் விஜயபிரபாகரனையும் சரி சண்முக பாண்டியனையும் சந்தித்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வழக்கமாக அவங்களுக்கு என்ன வேணுமோ கிஃப்ட்டு மாலையெல்லாம் அணிவிச்சு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் வழக்கம். இது சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்க வந்த காலகட்டத்திலேருந்து கேப்டனோட ரசிகர்கள் அவர் தொண்டர்களாக அதிகமாக கேப்டனோட வீட்டுக்கு போனதும் இந்த பத்து ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இவங்க கூட போய் ஃபோட்டோ எடுக்கிறது வழக்கம். ஒவ்வொரு பிறந்த நாளும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், நமது சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன் இருவருமே பிறந்த நாள் அன்று ஒரு ஃபோட்டோ எடுத்து ஸ்டில் எல்லாம் வெளியில் வரும். நமக்கு மிக சந்தோஷமாக இருக்கும். நம் தலைவரை பார்க்குறது ஒரு உற்சாகம். வருஷத்தில் ஒரு அஞ்சாறு டைம் நம்ம தலைவரை வெளியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இந்த பத்து ஆண்டுகளும் பொறுத்த வரைக்கும் நம்ம தலைவர் அடிக்கடி ஒரு ஃபோட்டோ வரும்போது நமக்கு மிக சந்தோஷமாக இருக்கும். நம்ம இளைய கேப்டன் அவர்கள் சண்முக பாண்டியன் நடித்து படைத்தலைவன் வெளியே வரும்போது நம்ம ரசிகர்கள் கொண்டாட வேண்டும். பட்டி தொட்டி எல்லாம் திரையரங்குகளில் ஒரு கலக்கு கலக்க வேண்டும். இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். கேப்டனுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் போட்டிருக்காரு. இளையராஜா இசையமைச்சிருக்காரு. படம் ஒரு பக்கம் வரும். ஒரு பிறந்த நாள் அன்று நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும். திரைக்கு வரும்போது கொண்டாட வேண்டும் பிறந்த நாள்.